உங்க பொண்ணான நேரத்துல ஒரு நிமிஷத்தை ஒதுக்கி தயவு செஞ்சு என்ன பாருங்க. ஹலோ தேவி,
இங்கேயும் வந்துட்டான்.
வருங்கால தாய் குழங்களே, மேட்டர் ரொம்ப சின்னதுதாங்க. நம்ம தேவி இருக்க மனசுக்குள்ள என் மேல கொள்ள ஆசையை வச்சுக்கிட்டு வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படுதுங்க. இப்ப என்னன்னா, நம்ம தேவி உங்க எல்லாரும் முன்னாடியும் என்ன பார்த்து I love யூன்னு சொல்லிருச்சுன்னா மேட்டர் ஓவருங்க. இல்லைன்னா இந்த சந்துரு சாப்டர் ஓவர், அவ்வளவுதான். தேவி, இப்ப நீ என்ன பார்த்து I love யூன்னு சொல்லல, நான் இங்க இருந்து உன் கண்ணு முன்னாடியே குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன். ஆமா.
என்ன என்ன மிரட்டுறியா? எங்க குதி பாக்கலாம்? ஏய் குதிச்சிட போறாண்டி. ஏய் வேணாண்டி, பேசாம I love you சொல்லுடி. ஆள் நல்லா தானே இருக்கான். உனக்கு பிடிச்சிருந்தா நீ சொல்லிக்கோ. ஏய் மிஸ்டர், I love you.
ஆ சொல்லுங்க. No, எனக்கு தேவி தான் சொல்லணும்.
யோ ஏன் டிராமா பண்ணிட்டு இருக்க?
ஆனா நான் பொய் சொல்லி பழக்கம் இல்லைங்க. Your honour, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர ஐயோ, கொட்டிங்க வந்துச்சே. நான் சொல்றதுல நிஜங்க.
யோ குதியா முதல்ல.
தேவி, போனா வராது, பின்னாடி நீ தான் வருத்தப்பட போற. நல்லா யோசிச்சு சொல்லு, நீ என்ன லவ் பண்ணல?
நல்லா யோசிச்சுதான் சொல்றேன், நான் உன்னை லவ் பண்ணல பண்ணல பண்ணல.
என்ன நீ விளையாட்டா நினைச்சிட்டல? நான் சீரியஸாவே சொல்றேன். நான் மூணு என்றதுக்குள்ள ஒரு முடிவை சொல்லிடு. ஒன்,
ஏய் குதிக்க வேணாம்னு சொல்லுடி. அவன் குதிக்க மாட்டான்டி.
டூ, த்ரீ.
தாத்தா, சின்ன வயசுல நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
வற்புறுத்தி ஸ்கூலுக்கு போக வைப்பேன்,
சின்ன வயசுல சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
வற்புறுத்தி சோறு திங்க வைப்பேன்,
சின்ன வயசுல நான் தூங்க மாட்டேன்னு அடம் பிடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
வற்புறுத்தி பாட்டு பாடியாவது தூங்க வைப்பேன்.
அதே மாதிரி நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சா நீங்க என்ன பண்ணணும்?
சரின்னு வற்புறுத்தாம விட்டுற வேண்டியதுதான். இப்பதான் நீ சின்ன பிள்ளை இல்லையே.
தாத்தா, நான் எப்பவும் உங்களுக்கு சின்ன குழந்தைதான்.
அப்ப வற்புறுத்தி கல்யாணத்தை பண்ணி வைங்கிற.
ஆமா தாத்தா, நான் மாப்பிள்ளை கூட முடிவு பண்ணிட்டேன்.
ஏம்மா இதே இவ்வளவு சுத்தி வளைச்சு சொன்ன? மாப்பிள்ளை யாருமா?
நம்ம சந்துருதான். சாட்சி சொல்றதுக்காக ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்தேனே, அதே சந்துருதான். ஏன் தாத்தா அடிக்கடி ஜெயிலுக்கு போனவர்னு நினைக்கிறீங்களா?
இல்லம்மா, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு விட என் பேத்தியோட முடிவு கரெக்டா இருக்கும் நம்புறவன் தான்.
செய்யாதே செய்யாதே, போராடுவோம் போராடுவோம், செய்யாதே செய்யாதே.
தாத்தா, சந்துரு கிட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும். முக்கியமா பகவத்கீதையை பத்தி பேசவே கூடாது.
திருப்பி திருப்பி இதே எத்தனை வாட்டி சொல்லுவோமா? எவ்வளவு பக்குவமா கேக்குற பாரு. இதை பாருப்பா சந்துரு, என் பேத்தி உன்னை காதலிக்கிறா, கல்யாணத்தை போச்சுக்கிறான் நறுக்குன்னு கேட்டுறேன்.
ஐயோ தாத்தா, இப்படி பளிச்சுன்னு கேட்க கூடாது, கொஞ்சம் பாலிஷா கேட்கணும். ஆனா எஸ்,
பகவத்கீதை பத்தி நான் பேசக்கூடாது. ஒருவேளை சந்துருவை பேச ஆரம்பிச்சாலும் வச்சுப்பா, இந்த பாருப்பா கல்யாண விஷயத்தை தவிர வேற ஒண்ணுமே பேசக்கூடாது நீ அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு அவனே கேட்க போறான்னு இல்லையே பாரு.
ஓகே ஓகே, வாங்க தாத்தா, போன் அடிக்குது, பாத்துட்டு வரேன்.
போகும்போ மணி அடிச்சா நான் சொல்றான், அது பாட்டு அடிச்சா நம்ம பாட்டு போவா.
வந்துச்சு.
ஏம்மா ஏம்மா, ஒருத்தி வருவான்னு பார்த்தா ரெண்டு பேரும் வர்றாங்க. கொண்டனானே அந்த சண்டாள பாவிம்மா.
ம், சீக்கிரம் உட்காரு.
கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்கம்மா.
என்னையா பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துனாரா?
ரொம்ப நேரமா அந்த மாருதிக்கார நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு வருது.
டிரைவர், வண்டியை நேரா குடோனுக்கு ஓட்டிட்டு போ.
அம்மா, இவங்க எதுக்காக ராத்திரி ராத்திரி வெளியே வர்றாங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுமா.
எதுக்கு
ஜெயில் சாப்பாடு சரியில்லாம வெளியே வந்து சாப்பிடுறாங்க.
வாயை மூடிட்டு சும்மா இரு.
கேட்டாமா? அம்மா அம்மா, எங்கம்மா போயிட்டீங்க? அம்மா. வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருப்பது சென்னை தொலைக்காட்சியின் சிறப்பு செய்தி நேரம். நேற்று மாலை மூணு மணி அளவில் கோடாங்கி என்ற பிரபல ரவுடி போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஹலோ, இத பத்தி உங்க கருத்து ஏதாவது சொல்ல முடியுமா?
அட போயா, நானே ஆளக்காரன்னு தேடி.
ரத்தம்! அட பாவி, செத்துட்டியா? ஏண்டா செத்துட்டேன்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லலாம்ல? சொல்ல மாட்டியா? அடுத்து ஓ நெத்தியில ஓட்ட விழுக போகுது.
நீ உயிரோட இருக்கணும்னா உண்மையை சொல்லு.
இவன் சொல்ல மாட்டாமா? லக்கு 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 குட்டு லக்கு ஏழுக்கு லுக்கு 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 லவ்வு லுக்கு எபுக்கு புக்கு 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 செக்கு புக்கு அடி ருக்கு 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 எங்க இருக்கு?
ஏய், என்னடா போசு பாட்டு பலமா இருக்கு, என்னடா விஷயம்?
தாத்தா டைரி எடுங்க, ஒரு நல்ல நாளை பிக்ஸ் பண்ணுங்க, கல்யாண மண்டபத்தை பிக்ஸ் பண்ணுங்க, கச்சேரியை பிக்ஸ் பண்ணுங்க, சமையலை நான் பிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ஏண்டா போசே தப்பு, இதுல காலாட்ட வேறயா? என்ன கிழிச்ச நீ?
உங்க பேத்தி கல்யாணம் போகுதுல.
நிஜமா சொல்ற?
தாத்தா, ஒரு ஒரு முக்கியமான சாட்சி மாட்டிக்கிட்டான். அந்த சாட்சி நாளைக்கு கோர்ட்ல ஆஜராக போறான். அவன் உண்மையெல்லாம் சொல்ல போறான். சந்துரு நிரபராதியா வெளியே வர போறான். உங்க பேத்தி கழுத்துல தாலி கட்ட போறான்.
ஏண்டா நிஜமா தான் சொல்றியா?
நான் சொன்னது நிஜம்தான், ஆனா நீங்க சொன்னது நிஜம்தானே? வாக்கு மாற மாட்டீங்களே. Two Rajini pictures.
டேய், ரஜினி படம்னு நான் ஒரு தடவை சொன்னா அது நூறு தடவை சொன்ன மாதிரி.
அப்பா, நம்ம அம்மாவுக்கு தெரியாம அந்த புஸ்தகத்துல வாங்கப்பட்ட பாடு முன்னூறு ரூபாயா? பெரும் பாடம். சைலன்ஸ். அம்மா, ஐயோ, கண்ணாடி மாதிரி உடம்பு, அரையும் குறையுமா துணி. ஐயோ ஐயோ ஐயோ,
டேய் இங்க இருக்கடா.
அடாடாடாடாடாடா, இந்த போனோட பெரிய தொல்லப்பா. ஹலோ, நீதி தேவன் எம்ஏ here. யார் பேசுறது? யார் அது போன்ல லொட்டு லொட்டுன்னு? ஓ ஜோதியா? அம்மா, உன் பாச எனக்கு புரியாதுமா. அம்மா இப்பதான் பக்கத்துல பங்கன் போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அப்புறமா போன் பண்ணு. அட என்னம்மா மறுபடியும் மறுபடியும் தட்டிட்டு இருக்க? அதான் சொல்றேன்ல, சொன்னா கேட்டா எந்திரலாம், அப்புறமா பண்ணு. என் கண்ணு. அடாடாடாடா, பெரிய இம்சப்பா. ஹலோ, நீதி தேவன் எம்ஏ here. அடடா, நீதானாம்மா? ஏமா இப்பதானம்மா சொன்னேன் அம்மா இன்னும் வரல என்ன, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாமா. ஐயோ, லொட்டு லொட்டு தட்டி போன உடைச்சிடாத வையி.
ஏய், யார் போன்ல?
ஜோதிமா. ஜோதியம்மா.
என்ன உளற?
இல்ல, நம்ம ஜோதி பேசுது.
போன கொடு. ஹலோ ஜோதி, நீ இப்ப எங்க இருந்து பேசுற? ஓகே, நீ அங்கே இரு, நான் இப்ப வந்துறேன். ஓகே.
என்னம்மா என்னாச்சு?
ஜோதி ஏதோ ஆபத்துல மாட்டிருக்கா. நான் ஸ்டுடியோக்கு போறேன், நீ போலீஸ்க்கு போன் பண்ணி அவங்களை இமீடியட்டா அங்க வர சொல்லு.
ஆகட்டுமா, புரிஞ்சுமா?
புரிஞ்சுதா? முண்டா.
புரிஞ்சு புரியாம போச்சா?
டீக்க போடிச்சிட்டியா? ஒரு டீய ஒழுங்கா எடுத்துட்டு வர கூட தெரியாதா உனக்கு?
ஏம்மா, துப்பாக்கி சத்தம் கேட்டா எவனா இருந்தாலும் பிச்சு பிடிங்கி ஓடத்தாமா பாப்பான். நானா இருக்க இங்க நிக்கிறேன். துப்பாக்கினா உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமா?
உன் முதலாளி தனசேகரை கொலை பண்ணணும்னு என்கிட்ட சொன்ன. நானும் என் ஆளுங்களை அனுப்பி பாம்பு வச்சு கொலை பண்ணேன். ஆனா
புரியுது, நீ என்ன கேக்குறேன்னு நல்லாவே புரியுது. என்னடா அது உன் முதலாளி உன்னை தொழிலாளி மாதிரி நடத்தல.
ஸ்டாப் it. ஏமா, தனசேகரன் நான் தான் கொலை பண்ணேன்னு இந்த கோர்ட்டுக்கு தெரியணுங்கிறதுக்காக இதை போட்டு காட்டுறீங்களா? டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்களம்மா. Your honour, தனசேகரை நான் தான் கொலை பண்ணேன். இந்த கொலையில இவ்வளவு ஆதாரப்பூர்வமா மாட்டிக்கிட்ட பின்னால நான் எதையும் மறைக்க விரும்பல. சந்துருவும் நானும் சேர்ந்து பிளான் பண்ணித்தான் இந்த கொலையை பண்ண. எனவே எனக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கும்படி கணம் கோட்டார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.